ஃபர்ஸ்ட் வீடியோவில் ஈசா பார்த்தாச்சு. இப்போ செகண்ட் டூர் எங்கன்னா மருதமலைக்கு. மருதமலை எப்படி போகணும்னா ரயில்வே ஸ்டேஷன் வாசல்லையே வடவள்ளிக்கு பஸ் நிற்கிது. வடவள்ளிங்கிற ஒரு ஊர்லேருந்து அதுக்கப்புறம் மருதமலை பஸ்ஸு மாறி போகணும். கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மருதமலைக்கு ஒரு 45 நிமிஷம் தான் ட்ராவலு. நான் இந்த வீடியோலாம் எதுக்கு போடுறேன்னா, பஸ்லேயும் போயிட்டு இதை மாதிரி டூரிஸ்ட் பிளேஸை என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு தான். ஏன்னா சில பேர் காரு, வேனு இதை மாதிரி பிடிச்சி தான் போவாங்க. நம்ம ஒரு சில நடுத்தர ஃபேமிலி வந்து இந்த வசதிகள் இல்லாதவங்க இப்படியும் போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. இப்போது மருதமலைக்கு வந்தாச்சு. இதுதான் bus stand, Marudhamalai bus stand. இது வந்து மலை அடிவாரத்துக்கிட்டே இருக்குது இந்த பஸ் ஸ்டாண்டு. திரும்பி நம்ம வேறு பிளேஸுக்கு போனாலும் ஒன்றும் கஷ்டம் கிடையாது. பஸ் ஸ்டாண்டு மலை அடிவாரத்துக்கிட்டே இருக்குது. இப்போ அப்படியே நான் கோயில் போகிற இடத்த வீடியோவாக காட்டுறேன் வாங்க. பழனியில் உள்ள மாதிரியே இங்கேயும் பஞ்சாமிர்த கடை எல்லாமே இருக்குது. நிறைய விளையாட்டு பொருட்கள், நமக்கு தேவையான பொருட்கள் வாங்குற மாதிரி எல்லா கடையுமே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற பாதை வந்து பஸ்ஸு, காரு, வேனு இதெல்லாம் இதில் போகலாம். இதில் கோயில் நிர்வாக பஸ்ஸும் இருக்குது. அடுத்தது நம்ம ப்ரைவேட்டாக வேனோ காரோ இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தாலும் மலை மேலே இந்த பாதை வழியாக போகலாம். இந்த பாதை வந்து படி வழியாக ஏறுறது. அந்த பஸ்ஸு கார்லாம் போகிற பாதைக்கும் பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த பாதையும். இது படி வழியாக நம்ம நடந்து போகிற பாதை இது. நாங்கள் இப்போ வந்து நடந்தே போகலான்ட்டு மலை ஏறுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போனதுனால ஜாலியாக படியேறி நடந்தே போயிட்டுருக்கோம். மலையை நடக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மருதமலையை பழனி மலையோட ஒப்பிடும் பொழுது அந்த அளவுக்கு ஏறுறது கஷ்டம் கிடையாது. ஏன்னா பழனி மலை வந்து படிக்கட்டு அதிகமாக இருக்கும். இதில் வந்து படியை விட அந்த நடந்து போகிற தலங்கள் நிறையா இருக்குது. அதனால ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. நடந்து போகும்போது கால் வலிச்சிச்சுன்னா உட்காந்துக்கிறதுக்கு இடையில இடையில ஒரு சில இடத்துல மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் வேணால் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். மருதமலையே முருகனோட 7வது படை வீடுன்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த கோயிலை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியல. எனக்கு தெரிஞ்சது அது மட்டும்தான். இது வந்து ரோடு, காரு, பைக்கெல்லாம் வர்றதுக்கான பாதை. நான் ஆல்ரெடி அங்கே காமிச்சேன்ல, அது வந்து இங்கே பார்த்தோம் நாங்கள். மலை மேலே ஏறினோடனே அந்த மேகம்லாம் உரசிட்டு போகிறது, சுற்றியும் பசுமையாக தான் இருந்துச்சு. அது பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. ஏறுறதுக்கு டயர்டே இல்லை. சுற்றி இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நாங்கள் ஜாலியாக ஏறினோம். கோயம்புத்தூர் டூரிஸ்ட்டாக வர்றவங்க இந்த மருதமலை கோவிலையும் மிஸ் பண்ணாதீங்க. இதுவும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான், நல்லா தான் இருக்குது. இறைபக்தியாகவும் வரலாம், இல்லை என்ஜாய் பண்ணுறதுக்கும் வரலாம். இப்போ நாங்கள் என்ஜாய் பண்ண தான் வந்தோம். அப்படியே கொஞ்ச நேரம் டயர்டாயிடுச்சு ஏறி வந்தது, அதனால ரெஸ்ட் எடுத்தோம். எப்படியோ ஒரு வழியாக ஜாலியாக பேசிக்கிட்டே ஏறிட்டோம். மலையை வந்து அடைஞ்சாச்சு. இப்போ பார்த்தோம் பைக்கெலாம் நிறையா நின்றுச்சு. அந்த ரோடு வழியாக நிறைய பேர் பைக்கில் வந்திருக்கிறாங்க. அப்புறம் நாங்கள் காலையில் அடிவாரத்தில் பார்க்கும்பொழுது பஸ் நின்றுச்சு. அந்த பஸ் இப்போ மேலேயே இருந்துச்சு. அப்போ அந்த கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க அந்த அடிவாரத்துக்கு வந்தாலே பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸில் இங்கே வந்துக்கலாம். திருப்பி ரிட்டர்ன் அதே பஸ்லேயே நம்ம போய்க்கலாம். உள்ளே வந்தோடனே மருத்துவ முதலுதவி மையம் இருந்துச்சு. அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் முடியாதவங்க.
என்னடா அது இவ்வளோ தூரம் ஏறி வந்தோம், இன்னும் ஏறணுமா, மலை தான் வந்தாச்சுன்னு பார்த்தா இன்னும் ஏற வேண்டியதாக இருக்கு அப்படின்ட்டு திருப்பி ஏறணும். கோயில் மேலே ஒரு தடியாக வந்தாச்சு. இந்த மருதமலை கோவில் வந்து மலை அடிவாரத்துலேருந்து கோவில் மேலே எவ்வளோ தூரம் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரில. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா அதை கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். ஒரு வழியாக சாமி பார்க்கறதுக்கு நாங்கள் கவுண்டரில் போயிட்டு இருக்கோம். அங்கே என்னன்னா போர்டில் போட்டுருந்துச்சு, சாமியெல்லாம் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, அப்படி மீறி எடுத்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் போட்டுருந்துச்சு. அதனால நான் சாமியெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. ஒரு வழியாக ஐயாவுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே வெளில வந்தோம். வெளில வந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அப்போ அங்கே கோவிலில் ஏதோ வேலை நடக்குது, அதையும் பார்த்தோம். அப்புறம் சாமியை வெளியிலேருந்து வீடியோ எடுக்கலான்ட்டு ட்ரை பண்ணேன். ஆனால் என்னோட கேமரா குவாலிட்டி சரியில்லை. சரி சாமியை தான் எடுக்க முடியலன்ட்டு நாங்கள் உட்காந்து எங்களை வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணோம். மருதமலையில் பாம்பாட்டி சித்தர்னு ஒருத்தர் இருந்ததாகவும் அவருக்கு ஒரு சித்தர் குகை கோயில் இருந்துச்சு. சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அதை பார்க்காம போகக்கூடாதுன்ட்டு அங்கேயும் போனோம். அந்த இடமும் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. அங்கே போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு பாறை ஒன்று சாயிர மாதிரி இருந்துச்சு. அதை நான் கொஞ்ச நேரம் தாங்கி பிடிச்சிருந்தேன். டேய் என்னால் முடியல, நீங்கள் பிடிங்கடான்னு என் கூட வந்தவங்கள்ட்ட விட்டுட்டு நான் அவனோட வீடியோ எடுக்க போனேன். அப்புறம் அந்த இடமும் நல்லா தான் இருந்துச்சு. பாறை மலை இதெல்லாம் பார்க்கும்போது சூப்பராக தான் இருந்துச்சு. இதான் அந்த பாம்பாட்டி சித்தரோட குகை கோயில். இங்கேயும் வீடியோ கேமரா இதுக்கெல்லாம் அலௌடு இல்லை. அதனால நான் வெளியே நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு. ஓவராலாக கோயிலை ஃபுல்லாக சுற்றிட்டு அப்படியே வெளில வந்தோம். வெளில வந்துட்டு சுற்றி இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே ஒரு வீடியோ ஃபோட்டோ செல்ஃபிலாம் எடுத்தோம். எடுத்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் எல்லாருமே என்னடா அங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நாங்களும் போய் பார்க்கலான்ட்டு போனோம். அங்கே போய் பார்த்த பிறகு தான் தெரியுது மருதமலை டோட்டல் சிட்டியுமே தெரிஞ்சிச்சு. அதுவும் அது மேகமூட்டத்தில் தெரிஞ்சதை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதோட சரி கிளம்பிடலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புனோம். மருதமலையை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன, வேற பிளேஸ் தான். அதுக்குள்ளே எங்களுக்கும் பசிக்கும்ல, கொஞ்சம் சாப்பிட்ணுன்னு சாப்பிட்டு கிளம்பணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆல்ரெடி மருதமலையை பார்த்துருந்தா நான் பார்த்துட்டேன்னு விட்டுறாதீங்க, ஷேர் பண்ணுங்கள். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். Thank you for வாட்சிங்.